ஹாய் குழந்தைகளே, உயிரெழுத்துக்கள் மொத்தம் 12. அ ஆ அம்மா. ஆ இம் மா அம்மா. ஆ இம் மா அம்மா. அ அப்பா. ஆ இப் பா அப்பா. ஆ இப் பா அப்பா. அ அணில். அ நி இல் அணில். அ நி இல் அணில். அ அன்னம். அ இன் ந இம் அன்னம். அ இன் ந இம் அன்னம். ஆ ஆ ஆடு. ஆ டு ஆடு. ஆ டு ஆடு. ஆ ஆந்தை. ஆ இன் தை ஆந்தை. ஆ இன் தை ஆந்தை. ஆ ஆமை. ஆ மை ஆமை. ஆ மை ஆமை. ஆ ஆணி. ஆ நி ஆணி. ஆ நி ஆணி. இ இ இலை. இ லை இலை. இ லை இலை. இ இறகு. இ ர கு இறகு. இ ர கு இறகு. இ இந்தியா. இ இன் தி யா இந்தியா. இ இன் தி யா இந்தியா. இ இஞ்சி. இ இன் ஜி இஞ்சி. இ இன் ஜி இஞ்சி. ஈ ஈ ஈட்டி. ஈ it D ஈட்டி. ஈ it D ஈட்டி. ஈ ஈசல். ஈ ச இல் ஈசல். ஈ ச இல் ஈசல். இ ஈ இ ஈ இ ஈமு. இ மு ஈமு. இ மு ஈமு. உ.
உ உளி. உ லி உளி. உ லி உளி. உ உப்பு. உ இப் பு உப்பு. உ இப் பு உப்பு. உ உலகம். உ ல க இம் உலகம். உ ல க இம் உலகம். உ உண்டியல். உ இன் டி ய இல் உண்டியல். உ இன் டி ய இல் உண்டியல். ஊ. ஊ ஊசி. ஊ சி ஊசி. ஊ சி ஊசி. ஊ ஊஞ்சல். ஊ இஞ் ஜ இல் ஊஞ்சல். ஊ இஞ் ஜ இல் ஊஞ்சல். ஊ ஊக்கு. உ இக் கு ஊக்கு. உ இக் கு ஊக்கு. ஊ ஊதல். உ த இல் ஊதல். உ த இல் ஊதல். ஏ. ஏ எலி. ஏ லி எலி. ஏ லி எலி. ஏ எலும்பு. ஏ லு இம் பு எலும்பு. ஏ லு இம் பு எலும்பு. ஏ எறும்பு. ஏ ரு இம் பு எறும்பு. ஏ ரு இம் பு எறும்பு. ஏ எருமை. ஏ ரு மை எருமை. ஏ ரு மை எருமை. ஏ. ஏ ஏணி. ஏ நி ஏணி. ஏ நி ஏணி. ஏ ஏவுகணை. ஏ வு ஹ நை ஏவுகணை. ஏ வு ஹ நை ஏவுகணை. ஏ ஏடு. ஏ டு ஏடு. ஏ டு ஏடு. ஓ. ஓ ஒட்டகம். ஓ இட் ட ஹ இம் ஒட்டகம். ஓ இட் ட ஹ இம் ஒட்டகம். ஓ ஒலிபெருக்கி.
ஒ லி பெ ரு இக் கி ஒலிபெருக்கி. ஒ லி பெ ரு இக் கி ஒலிபெருக்கி.
ஓ ஒலி. ஓ லி ஒலி. ஓ லி ஒலி. ஓ.
ஓ ஓடம். ஓ ட இம் ஓடம். ஓ ட இம் ஓடம். ஓ ஓணான். ஓ நா இன் ஓணான். ஓ நா இன் ஓணான். ஓ ஓவியம். ஓ வி ய இம் ஓவியம். ஓ வி ய இம் ஓவியம். ஓ ஓடு. ஓ டு ஓடு. ஓ டு ஓடு. ஔ ஔ ஔடதம். ஔ ட த இம் ஔடதம். ஔ ட த இம் ஔடதம். ஔ ஔவை. ஔ வை ஔவை. ஔ வை ஔவை. ஔ ஔசீரம். ஔ சி ர இம் ஔசீரம். ஔ சி ர இம் ஔசீரம். ஆயுத எழுத்துக்கள் 1. அக் எஃகு. ஏ அக் கு எஃகு. ஏ அக் கு எஃகு. எஃகுவாள். ஏ இக் கு வா இல் எஃகுவாள். ஏ இக் கு வா இல் எஃகுவாள். அவ்வளோதான் குழந்தைகளே, உயிரெழுத்துக்கள் மொத்தம் 12.